எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவுல அபிராமி பட்டரால எழுதப்பட்ட அபிராமி அந்தாதி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான ஒரு பாடலான கலையாத கல்வியும் குறையாத வயதும் என்று தொடங்கக்கூடிய பாடலையும் அதுக்கான விளக்கத்தையும் தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பாடல் நிறைய பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பாடப்பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பாடல் அப்படின்றனால இந்த நூல் பற்றியும் நூலாசிரியரை பற்றியும் ஒரு சிறு அறிமுகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாடலையும் பாடலுக்கான எளிமையான விளக்கத்தையும் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். abirami pattar, இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணிய ஐயர் அப்படின்றது. இவர் சோழ நாட்டில் உள்ள திருக்கடையூர்ல வாழ்ந்தவர். இவர் அந்த ஊர்ல கோயில் கொண்டிருந்த அம்பிகை மீது அதீத பக்தி கொண்டு பக்தி முக்திய நிலையில இருந்தாரு. ஒரு நாள் தஞ்சையை ஆட்சி செய்த சரபோஜி மன்னர் நகர்வலம் வர்றப்ப abirami pattar தியான நிலையில இருந்தாரு. உடனே மன்னர் அவரை பற்றி விசாரித்தப்ப அவர் வேண்டாத துர்தேவதையை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பித்தர் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் சொல்றாங்க. உடனே அது உண்மைதானா அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக அரசர் அபிராமி பட்டரை நெருங்கி இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. தியானத்துல இருந்த abirami pattar அமாவாசை திதிய பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லவே அரசருக்கு கோபம் வருது. தியானத்துல இருந்து எழுந்ததும் தான் கூறியது தவறு அப்படின்னு புரிஞ்சுகிட்டாரு. ஆனா அரசரோ இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னா வானத்துல நிலவு உதிக்கணும், அப்படி உதிக்கல அப்படின்னா உனக்கு நிச்சயமா தண்டனை அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. தன்னையும் தான் வணங்கக்கூடிய அபிராமி அன்னையையும் தவறாக நினைக்கக்கூடிய அரசரையும் ஊர் மக்களையும் நினைச்சு ரொம்பவும் வருத்தப்படுறாரு abirami pattar. ஆனாலும் அபிராமி அன்னையை மனசார வேண்டிக்கிறாரு. அன்றைக்கு மாலை வேளையில அரசர், மந்திரிகள், காவலாளிகள், பொதுமக்கள் அப்படின்னு எல்லாரும் ஒண்ணு கூடுறாங்க. அங்க அபிராமி பட்டரும் அழைத்து வரப்படுறாரு. அவருக்கு தண்டனை நிறைவேற்றுவதற்காக பெரிய அளவுல நெருப்பு வளர்க்கப்பட்டு அதன் மேல 100 ஆரம் கொண்ட கயிறுகள் கட்டப்படுது. அதன் மேல ஒரு மரப்பலகையும் அமைக்கப்படுது. அதுக்கு மேல abirami pattar நிற்க வைக்கப்படுறாரு. அந்த சூழல்ல அபிராமி பட்டரால பாடப்பட்ட ஒரு நூல்தான் அபிராமி அந்தாதி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். அந்தாதி அப்படின்னா 100 பாடல்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு. அவர் ஒவ்வொரு பாடலா பாடி முடிக்க முடிக்க ஒவ்வொரு கயிறாக அறுக்கப்பட்டது. அப்படி பாடிக்கிட்டே வர்றப்ப சரியா 79வது பாடல் பாடுறப்ப அந்த இடத்துல அபிராமி அன்னை நேரடியா வந்து காட்சி கொடுக்கறாங்க. அப்படி காட்சி கொடுத்ததோட மட்டும் இல்லாம தன்னோட காதுல அணிந்திருந்த ஒரு அணிகலனையும் கலட்டி வானத்துல எறிகிறாங்க. அது நிலவா வானத்துல ஜொலித்தது. மன்னரிடம் abirami pattar கூறிய அந்த சொல் மெய்யானது, அமாவாசை பௌர்ணமியானது.
அப்பதான் அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்களும் அரசரும் அவருடைய உண்மையான பக்திய உணர்ந்தாங்க. அபிராமி அன்னையின் கட்டளையின்படி அந்த மரப்பலகையில நின்னபடியே 100 பாடல்களையும் பாடி முடிச்சாரு abirami pattar. அந்த பாடலோட தொகுப்பே அபிராமி அந்தாதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த நிகழ்வு ஏறக்குறைய 300 ஆண்டுகளுக்கு முன் நடந்ததாக சொல்லப்படுது. இன்றைக்கும் திருக்கடையூர் அபிராமி திருக்கோயில்ல இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. அபிராமியை பற்றி பாடக்கூடிய அந்தாதி நூல் அப்படின்றனால இந்த நூலுக்கு இந்த பெயர் வந்தது. அந்தாதி, அந்தம் கூட்டல் ஆதி அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. அந்தம் அப்படின்னா முடிவு, ஆதி அப்படின்னா தொடக்கம். ஒரு பாடலோட இறுதி எழுத்தோ சொல்லோ அடியோ அடுத்த பாடல்ல முதலாவதாக வரக்கூடிய ஒரு இலக்கிய அமைப்புக்கு தான் அந்தாதி அப்படின்னு சொல்லி பெயர். அந்த வகையில இது 100 பாடல்களை கொண்ட ஒரு அந்தாதி நூல். காப்பு செய்யுளும் நூல் பயன் செய்யுளும் சேர்ந்து இந்த நூல்ல மொத்தம் 102 பாடல்கள் அமைஞ்சிருக்கு. 100 பாடலையும் முழுசா பாட இயலாதவர்கள் இந்த ஒரு பாடலை மட்டும் பாடினாலே நூல் முழுவதையும் பாடிய பயனை பெற முடியும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த பாடலை தினமும் பாராயணம் செய்யறவங்க அபிராமி அன்னையினுடைய அருளால 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள் என்பதும் நம்பிக்கை. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரித்துயிலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இதுதான் பாடல். இந்த பாடலின் மூலமா தனக்கு 16 வகையான செல்வங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லி abirami pattar அபிராமி அன்னைய வேண்டாரு. அந்த 16 வகையான செல்வங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த பாடலோட பொருளை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். கலையாத கல்வியும் குறையாத வயதும். கலையாத கல்வியும் அப்படின்னா கலைதல் இல்லாத கல்வி அப்படின்னு பொருள். அதாவது நாம் கற்ற கல்வி எப்போதும் மறந்து விடாமல் இருக்கக்கூடிய வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி abirami pattar கேட்கிறாரு. குறையாத வயதும் அப்படின்னா நிறைவான வயது அப்படின்னு பொருள். அதாவது நீண்ட ஆயுள் வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. அடுத்து ஓர் கபடு வாராத நட்பும் அப்படின்னா கபடம் இல்லாத நம்பிக்கையான நல்ல நண்பர்கள் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. கன்றாத வளமை அப்படின்னா வளம் குறையாத வாழ்க்கை வேண்டும் என்று பொருள். குன்றாத இளமையும் அப்படின்னா தளர்ச்சி இல்லாத நிறைந்த இளமை வேண்டும் அப்படின்னு கேக்குறது. கழுபிணி இல்லாத உடலும் அப்படின்னா நோயற்ற உடல் வேண்டும் அப்படின்னு பொருள். சலியாத மனமும் அப்படின்னா எந்த ஒரு செயலிலும் சலிப்பு ஏற்படாத வகையில திடமான மனம் வேண்டும் அப்படின்றது. அன்பு அகலாத மனைவியும் எப்போதும் நீங்காத அன்பு கொண்ட மனைவி வேண்டும் அப்படின்றது. தவறாத சந்தானமும் அப்படின்றது சரியான பாதையில் செல்லக்கூடிய நல்ல குழந்தைகள் வேண்டும் அப்படின்றது. தாழாத கீர்த்தியும், கீர்த்தி அப்படின்னா புகழ், ஒரு நாளும் குறைந்து விடாத புகழ் வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. மாறாத வார்த்தையும், கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. தடைகள் வாராத கொடையும், மற்றவர்களுக்கு கொடை கொடுக்கறதுல ஒரு நாளும் தடை வந்துடக்கூடாது அப்படின்னு கேக்குறாரு. தொலையாத நிதியம், தொலைந்து போகாத செல்வம் வேண்டும் அப்படின்றது. கோணாத கோலும், செங்கோல் வழுவாமல் ஆட்சி செய்யக்கூடிய அரசு வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும், எந்த ஒரு துன்பமும் தன்னுடைய வாழ்க்கையில வரக்கூடாது அப்படின்னு கேக்குறாரு. துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். இந்த அடிகளின் மூலமா தூய்மையான உன் பாதத்தின் மேல் மாறாத அன்பும் அதோடு உன் தொண்டர்களோடு சேர்ந்திருக்கும் வாழ்வும் அளிக்க வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. நிறைவான அடிகள். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே, ஆதிக்கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இந்த அடிகள் அபிராமி அன்னையை விழித்து அழைக்கக்கூடியதாக அமைந்திருக்கக்கூடிய அழகான அடிகள். அதாவது அலைக்கடலில் துயிலும் மாயவனது தங்கையே, அமுதீசராகிய சிவபெருமானின் ஒரு பாகத்தை விட்டு என்றும் அகலாத தாயே அபிராமியே, இவற்றையெல்லாம் எனக்கு அருள்வாயே அப்படின்னு கேக்குறாரு abirami pattar. இந்த பாடலை சிந்தித்த நமக்கும் இந்த 16 பேறுகளும் கிடைக்க வேண்டும் என்று அபிராமி அன்னையை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் இணைவோம்.